ஹாய் மக்களே, நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் டேஸ்டியான பூரி மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. ஆனால் வந்து நம்ம பண்ணுறதுல தான் இருக்குது. ஸ்டார்டிங் டைம்லலாம் ஒன்று பச்சை ஸ்மெல் வரும், இல்லையா ரொம்ப தண்ணியாயிரும், ரொம்ப கெட்டியாயிரும். ஸோ நான் ட்ரை பண்ணி எனக்கு ப்ராப்பராக வராததுன்னு பார்த்தா மசால் தாங்க. இந்த ரெசிபி இந்த வீடியோவில் இருக்க மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் வரும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, சோம்பு, நான் இதில் 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி வணங்கினதும் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கோங்க ரெண்டையும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஹோட்டலில் கொடுக்குற ஃப்ளேவர் வரும். நான் இதில் ஆட் பண்ணல, நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஹோட்டலில் செய்கிற மாதிரி வரும். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி ஒரு செம்பு ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஆல்ரெடி நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு அதை மசிச்சு விட்டதை அதையும் இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போது தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்க நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணிடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுட்டு கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கோம். 1.5 ஸ்பூன் கடலை மாவுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கெட்டியும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு பேஸ்ட்டு கலந்ததுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் 1லேருந்து 2 நிமிஷம் கொதி வந்தால் போதுங்க. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு தேவையான கெட்டி வந்து நம்ம ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். உப்பு வந்து இப்போ போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். எனக்கு பூரி மசால் பிடிக்கும், ஆனால் அது அன்ஹெல்த்தி, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே அன்ஹெல்த்தி கிடையாதுங்க. Life short. நம்மளுக்கு பிடிச்சது எது வேணால் செய்யலாம், எது வேணால் சாப்பிடலாம். அதே மாதிரி நம்ம கூட இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுத்துட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் லைஃப் வாழ்ந்தாலே அதுவே ஹெல்த்தி தாங்க. ஸோ இந்த ரெசிபி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.